பில்லா சதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். அல்லாஹ் யாரை வழிதவரச் செய்கிறானோ அவருக்கு நல்வழி காட்டக்கூடியவர் எவரும் இருக்க முடியாது. அவர்களை அவர்களுடைய அலட்சியத்திலேயே அல்லாஹ் விட்டு விடுகிறான். அவர்கள் தட்டழிந்தவர்களாக இருப்பார்கள். நபியே, உங்களிடத்திலே கியாமம் எப்போது என்று மக்கள் வினவுகிறார்கள். நீங்கள் சொல்லிவிடுங்கள், அது சம்பந்தப்பட்ட அறிவு ஞானம் என்னுடைய ரப்பிடத்தில் தான் இருக்கிறது. அவன்தான் அதற்குரிய நேரத்திலே அந்த கியாமத்தை வெளிப்படுத்துவான். விண்ணிலையும் மண்ணிலையும் அது மிகவும் வலுவானதாக உறுதியானதாக ஆகிவிட்டது. திடீரென்று உங்களிடத்திலே அது வரும். லா தஅத்திக்கும் இல்லா பகத்தா. கியாமம் என்பது, மறுமை என்பது திடீரென்று உங்களிடத்திலே வரும். உங்களிடத்திலே அவர்கள் வினவுகிறார்கள், நீங்கள் அதை தெரிந்தும் தெரியாது போல் இருப்பதாக நினைத்து அவர்கள் உங்களிடத்திலே வினவுகிறார்கள். நபியை நீங்கள் தெளிவாக சொல்லிவிடுங்கள், நிச்சயமாக அது சம்பந்தப்பட்ட இல்மு அல்லாவிடத்தில் தான் இருக்கிறது என்று நீங்கள் சொல்லிவிடுங்கள். பெரும்பாலான மக்கள் அது பற்றி விளங்காமல் இருக்கிறார்கள், அறியாமல் இருக்கிறார்கள். குர்ஆனிலே வல்ல ரப்பு ஏழாம் அத்தியாயத்திலே நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் வசனமாக இந்த வசனங்களை பதிவு செய்திருக்கிறான். இறை நிராகரிப்பாளர்கள் குஃபார்கள் பற்றி அல்லாஹ் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறான். அவர்களுக்கு சத்தியத்தை எடுத்துரைத்த போதும் கூட ஏற்க மறுத்து கொண்டே இருக்கிறார்கள், பிடிவாதமாக இருக்கிறார்கள், மன அழுத்தத்தோடு இருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்பட்டார்கள், வேதனைப்பட்டார்கள், வியாகுலப்பட்டார்கள். இவ்வளவு தூரம் நாம் அவர்களுக்கு தாவத்து செய்கிறோம், இந்த தாவத்தை ஏற்க மறுக்கிறார்களே, அலட்சியம் பண்ணுகிறார்களே, இவர்கள் நரகத்திற்கு செல்ல வேண்டிய நிலை உண்டாகுமே என்று அவர்கள் வேதனைப்பட்ட போதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் முகமாக இந்த வசனத்தை இறக்கி அருளுகிறான். அல்லாஹ் ஒருவரை வழிதவர செய்துவிட்டால் அவருக்கு நல்வழி காட்டக்கூடியவர் எவரும் இருக்க முடியாது. அவர்கள் அக்கிரமத்திலே இருக்கிறார்கள், பிடிவாதத்திலே இருக்கிறார்கள். நீங்கள் என்ன சொன்ன போதும் அதை கேட்க மறுக்கிறார்கள். எப்போது கேட்க மறுக்கிறார்களோ, தங்களுடைய பிடிவாதத்திலே இருக்கிறார்களோ, அதன் காரணமாக அல்லாஹ் அப்படி அவர்களை விட்டு விடுகிறான். அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? அல்லாஹ் அவர்களுடைய அந்த அலட்சியத்திலே தட்டழிந்தவர்களாக விட்டு விடுகிறான் என்று ஒரு விஷயத்தை அல்லாஹ் நிறைவு செய்கிறான். இன்னொரு விஷயம்தான் கியாம நாள் பற்றி மக்கள் வினவுவதாக. அந்த காபிர்கள் என்ன செய்தார்கள்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தாவத்து பிரச்சாரத்தை ஏற்காததோடு கேலி கிண்டலாக பேசினார்கள். கியாமம் கியாமம் என்கிறாயே, உலகம் முடிவுக்கு வரும் என்கிறாயே, உலகம் அழிந்து போகும் என்கிறாயே, அது எப்போது அழிந்து போகும்? அந்த யுக முடிவு என்பது எப்போது வரும் சொல்லு பார்ப்போம். நாம் எல்லோரும் உறவினர்கள், சொந்தக்காரர்கள். எனவே சொந்தக்காரர்களுக்கு மத்தியில் இந்த விஷயத்தை வெளிப்படுத்துவதிலே உமக்கு என்ன தயக்கம் என்று அவர்கள் ஒரு கேலியாக கேட்டார்கள்.
பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்லுகிறான். அவர்கள் கேலி கிண்டலாக கேட்கிறார்கள், நீங்கள் அவரிடத்திலே சொல்லிவிடுங்கள், இது சம்பந்தப்பட்ட இல்மு என்னுடைய ரப்பிடத்தில் தான் இருக்கிறது. எந்த நேரத்திலே கியாமத்தை வெளிப்படுத்த வேண்டுமோ அப்போது அவன் வெளி லா யுஜல்லிஹா இல்லாஹுவ. அருமையான ஒரு வசனம், லா யுஜல்லிஹா லி வக்திஹா இல்லாஹுவ. கியாமத்தினுடைய அந்த நேரம் எப்போது வருமோ அந்த நேரத்தில் அந்த அல்லாஹ் அதை வெளிப்படுத்துவான். அது சம்பந்தப்பட்ட இல்மு இருக்கிறதே அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. அப்போது வானமும் வையகமும் வெடித்து சிதறும், தூள் தூளாக பறக்கும். சூரா அல் காரியாவிலே, அல் காரியத்தும் அல் காரியாவிலே கியாமம் வருகிற போது என்ன நிலைமை ஏற்படும் இந்த உலகத்திலே என்பது பற்றி அல்லாஹ் தெல்ல தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறான். எனவே அதனுடைய இல்மு அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது, அதனுடைய ரகசியம் அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிவித்து விடுங்கள். இது தெரிவித்தாயிற்று. இருந்தாலும் கூட அன்பான பெருமக்களே, கியாமம் எப்போது வரும் என்பதற்கான அடையாளங்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த அடையாளங்களுக்கு அஷராத்து ஸாஆ என்று அரபியிலே சொல்லுவார்கள். அஷராத்து ஸாஆ, கியாம நாளுடைய அடையாளங்கள். அந்த அடையாளங்கள் வெளிப்பட்டு கொண்டுதான் இருக்கு. நேற்று ஜும்மா உரையிலையும் அதைத்தான் நாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தோம். அடையாளங்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. பெற்றோரை பிள்ளைகள் வேதனைப்படுத்துவது, இசைக்கருவிகள் இசை சத்தங்கள் அதிகமாக ஆகிவிடுவது, மூத்தவர்களை இளையவர்கள் மதிக்காமல் இருப்பது, இப்படி பதினைந்து அடையாளங்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். ஒவ்வொன்றாக நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த அடையாளங்கள் அப்படி நடந்து கொண்டிருக்க நடந்து கொண்டிருக்க வெளிப்பட்டு கொண்டிருக்க அது மேலும் மேலும் அதிகரிக்க கியாமம் வந்துவிடும். அதனுடைய அடையாளத்தை நாம் இப்போது பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். கியாமத்தினுடைய அந்த அஷராத்துகளை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று வரும் என்பதற்கு ஒரு விளக்கம் சொன்னார்கள். கியாமம் இருக்கிறது, இப்போது நாம் அமர்ந்திருக்கிறோம், சகஜமாக இருக்கிறோம், வீட்டிலே மனைவி மக்களோடு நாம் பேசி கொண்டிருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த நிமிஷத்திலே கியாமம் வந்துவிடலாம். சில உதாரணங்களை காண்பித்து சொன்னார்கள். ஒரு ஜவுளி வியாபாரி தம்முடைய வாடிக்கையாளரிடத்திலே துணிமணி பற்றி விலை பேசி கொண்டிருப்பார்கள். விலை பேசி முடிப்பதற்கு முன்னாலேயே கியாமம் வந்துவிடும். சாதாரணமாக விலை பேசி சொன்னவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஜவுளி வியாபாரி வியாபாரம் பேசி கொண்டிருப்பார், அந்த நேரத்திலேயே அவருக்கு கியாமம் வந்துவிடும். ஒட்டகையிலே பால் கறந்து கொண்டிருப்பார்கள், பால் கறந்து விடுவார்கள். அந்த பாலை கொண்டு போய் பயன்படுத்துவதற்கு முன்னாலே கியாமம் வந்துவிடும் சொன்னார்கள் பெருமானார். வீட்டிலே தண்ணீர் டேங்க் இருக்கிறத அதை கழுகி கொண்டிருப்பார்கள், கழுகி முடிப்பதற்கு முன்னாடியே கியாமம் வந்துவிடும். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுல்லா தாத்திக்கும் இல்லா பகத்தா, அது திடீரென்று வந்துவிடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். உடனடியாக திடீரென்று வந்துவிடும் என்று. சற்று யோசித்து பாருங்கள், இன்றைக்கு இது நடக்கிறதா இல்லையா?
கண்மூடி கண் திறப்பதற்கு முன்னாடியே எவ்வளோ பெரிய சம்பவங்கள் நடைபெற்று விடுகிறது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் கண்மூடி கண் திறப்பதற்கு முன்னாலே அல்லாஹ்வால் நடத்த முடியும் என்றால் இப்படி திடீரென்று கியாமத்தை அல்லாஹ் கொண்டு வர முடியாதா? நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் கியாமம் எப்பவோ வரப்போகிறது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. அதற்கான அடையாளங்கள் தென்பட்டு விட்டன. நாம் அவ்வப்போது காணொளிகள் மூலமாக அந்த அடையாளங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். வயநாடு ஒரு ஆதாரம். அவர் நினைத்து பார்த்திருப்பார்களா? பூமி வெடிக்கும் என்று எதிர்பார்த்திருப்பார்களா? இவ்வளவு பெரிய வெள்ளச்சேதம் ஏற்படும், கரை புரண்டு தண்ணீர் ஓடும், நம்முடைய வீடுகளெல்லாம் இந்த அளவுக்கு சேதமாகிவிடும், ஒன்றெண்டு ஊர்களே அழிந்து போகும் என்று அவர்கள் நினைத்திருப்பார்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அருமை சகோதரர்களே. இரவிலே அவர்கள் உறங்குவதற்கு முன்பு சகஜமாகத்தானே உறங்குகிறார்கள். காலையிலே அவர்கள் எழுகிற அந்த நேரத்திலே பெருமழை பொழிகிறது. ஆனால் கொஞ்ச நேரத்திலே எல்லாம் முடிந்து விடுகிறதா இல்லையா? பூமி வெடிக்கிறது. பூமியிலிருந்து மிகப்பெரிய பாறைகள் வெளிப்படுகின்றன. நாம் பார்க்கின்றோமே அந்த பாறைகள் அது மலையிலிருந்து உருண்டு வர கிடையாது. அந்த நேரத்தில் பூமிகள் வெடித்திருக்கிறது. பூமிகள் பயங்கரமாக வெடித்ததன் பேரில் தான் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய கரும்பாறைகள்லாம் வெளிப்பட்டிருக்கின்றன. ஊர் உள்ளே சென்று விட்டது, வீடுகள் உள்ளே சென்று விட்டது. இன்றைக்கு பாழடைந்த வீடுகள் கூட ஒன்றெண்டு தான் இருக்கிறது, வீடுகளே இல்லை. எவ்வளோ பெரிய வேதனை பாருங்கள். இது போன்ற சம்பவங்களை நிகழ்த்த சக்தி பெற்ற அல்லாவால் திடீரென்று கியாமத்தை கொண்டு வர முடியாதா, சாத்தை கொண்டு வர முடியாதா என்று நபியே அந்த இறை நிராகரிப்பாரிடத்திலே சொல்லிவிடுங்கள். இறை நிராகரிப்பாளர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் உங்களிடத்தில் கேலியாக பேசுகிறார்கள், கிண்டலாக பேசுகிறார்கள். மத்தசா, கியாமம் எப்போது வரும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அதனுடைய இல்மு ரகசியம் அல்லாவிடத்தில் தான் இருக்கும். ஆனால் அது நிச்சயமாக நடந்து நடந்தே தீரும் என்பதை நீங்கள் சொல்லிவிடுங்கள். எனவே இந்த வசனம் நமக்கு அறிவுறுத்துவது என்ன? நாம் என்னதான் ஒரு சகஜமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய பயம் இருக்க வேண்டும். அந்த பயத்தை நாமும் கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததிகளுக்கும் இறை அச்சத்தை நாம் உருவாக்க வேண்டும். நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக கியாமம் உண்டாகிற போது, நம்முடைய உயிர் பிரிகிற போது, நம்முடைய உயிர் பிரிகிறதே அதற்கு கியாமா சுகரா என்பார்கள். மாபெரும் கியாமம் இருக்கிறது கியாம குபரா என்பார்கள். மிகப்பெரிய யுக முடிவு ஏற்படும் அல்லவா, உலக அழிவு ஏற்படும் அல்லவா, அதற்கு கியாமா சுகரா என்பார்கள். ஒரு மனிதனுக்கு மரணம் ஏற்படுகிறது அல்லவா, அதை கியாமா சுகுரா, அது கியாமா குபரா என்று சொல்வார்கள். அப்படியானால் இந்த கியாமா சுகுரா, அந்த மரணம் ஏற்படுவதற்கு முன்னாலேயே நாம் தயாராக இருக்க வேண்டும். அல்லாஹ் நீடித்த ஆயுளை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நல்ல அமல்கள் செய்தவர்களாக, இபாதத்துகளை வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டவர்களாக, நல்ல முஸ்லிம்களாக இருக்கிற நிலைமையிலே ஈமானோடு கலிமாவோடு நம்முடைய உயிர் பிரிய வேண்டும் என்பதை என்பதைத்தான் இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகிறான், வலியுறுத்துகிறான். எனவே என்றைக்கும் அந்த கியாமம் வரலாம். அதே சமயத்திலே நாம் நல்ல அமல்களோடு இபாதத்துகளோடு வாழ தலைப்படுவோம். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.